தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரங்களா இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் இப்படி இவங்களுடைய சம்பள விவரம் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தளபதி விஜயுடைய சேலரி பத்தி தான். தமிழ் சினிமாவில அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் பட்டியல்ல நடிகர் விஜய் தான் இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. அவர் இப்ப நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய கோட் படத்துக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரா. இதுக்கு அடுத்தபடியா அவர் நடிக்க இருக்கக்கூடிய தளபதி 69 படத்துக்காக அவருக்கு 280 கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டிருக்கா. இதுதான் இவருடைய கடைசி படமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் பட்டியல்ல அஜித்துக்கு 2வது இடம். அவர் நடிப்புல இப்ப விடாமுயற்சி படம் உருவாயிட்டு இருக்கு. அந்த படத்துக்காக அவருக்கு 105 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டிருக்கா. இதுக்கு அடுத்தபடியா தெலுங்கு தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி நிறுவனம் தயாரிக்கக்கூடிய குட் பேட் அக்லி இந்த படத்துக்காக 163 கோடி ரூபாய் சம்பளம் வாங்க போறாரா. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இந்த வரிசையில தேர்ட் பிளேஸ். இவருடைய நடிப்புல இப்ப வேட்டையன் திரைப்படம் உருவாயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்காக இவருக்கு 140 கோடியில இருந்து 150 கோடி வரைக்கும் சம்பளம் பேசப்பட்டிருக்கா. நடிகர் விஜய் அவரை விட 100 கோடி அதிகமா வாங்குறாரு அப்படிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது. ஆனா உலகத்துக்கு எப்படி ஒரு சூரியனோ அதே மாதிரி சினிமாவுக்கு ஒரே சூப்பர் ஸ்டார், அது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். இந்த லிஸ்ட்ல நம்ம உலகநாயகன் கமலஹாசனை விட முடியுமா? அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் பட்டியல்ல இவருக்கு 4வது இடம். அவர் நடிப்புல இப்போ இந்தியன் 2, இந்தியன் 3, தக் லைஃப், கல்கின்னு அடுத்தடுத்த பிரம்மாண்டமான படங்கள் உருவாயிருக்கு. அவர் ஒரு படத்துக்காக 120 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாரா. இது வரைக்கும் நம்ம பார்த்த அத்தனை நடிகர்களும் 100 கோடிக்கு மேல சம்பளம் வாங்குறவங்க. இந்த லிஸ்ட்ல 5வது இடத்துல இருக்கக்கூடியவர் நம்ம நடிகர் suriya. அவரோட நடிப்புல இப்ப கங்குவா படம் பிரம்மாண்டமான பட்ஜெட்ல உருவாயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்காக இவர் வாங்கியிருக்கக்கூடிய சம்பளம் 60 கோடி ரூபாயா. சூர்யாவுக்கு அடுத்தபடியா 55 கோடி ரூபாய் சம்பளத்தோட நடிகர் சிவகார்த்திகேயன் 6வது இடத்துலயும், அவரை தொடர்ந்து 50 கோடி ரூபாய் சம்பளத்தோட நடிகர் dhanush 7வது இடத்தையும் பிடிச்சிருக்காரு. இதையடுத்து 8வது இடத்துல நம்ம சியான் விக்ரம் இருக்காரு. இவர் ஒரு படத்துக்கு 40 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. 9வது இடத்துல நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இருக்காரு. இவர் ஒரு படத்துக்கு 30 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அண்ட் 10வது இடத்துல நடிகர் கார்த்தி இருக்காரு. அவரு 28 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரா. இவருக்கு அடுத்தபடியா பிரதீப் ரங்கநாதன், சிம்பு மற்றும் விஷால் இவங்க பிடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு படத்துக்கு 25 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்களா. இதுல ராகவா லாரன்ஸ் 15 கோடி ரூபாவும், ஜெயம் ரவி 13 கோடி ரூபாவும், ஆர்யா 12 கோடி ரூபாயும், அருண் விஜய், விஜய் ஆண்டனி இவங்களா 10 கோடி ரூபாயும், சந்தானம் சூரி 8 கோடி ரூபாவும், சித்தார்த் 7 கோடி ரூபாவும், விஷ்ணு விஷால், கவின் இவங்களா 6 கோடி ரூபாவும், அசோக் செல்வன் 5 கோடி ரூபாவும் ஒரு படத்துக்கு சம்பளமா வாங்கிட்டு இருக்காங்களா.